Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கேரளாவில் இருக்க திருவனந்தபுரம் சுவாமி பத்மநாப சுவாமி கோவில் தாங்க. நம்ம வீக்கெண்டில் வந்து எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியோட திருவனந்தபுரம் டெம்பிள் வந்து போயிருந்தோங்க. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா, அந்த திருவனந்தபுரம் அப்படின்ற டெம்பிளில் வந்து வேர்ல்டு ரிச்சஸ்ட் டெம்பிள் அப்படின்ற சொல்கிற வந்து ஒரு கோவில் தாங்க இது. அந்த கோவிலில் சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் போயிருந்தோங்க. அந்த கோவிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு இதுவாகவே இருந்துச்சு. அந்த கோவிலில் பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு வந்து மொபைல் வந்து அலௌடு கிடையாது. இது மாதிரி உள்ளே அலௌடு வந்து சுடிஸ், லேடிஸ்க்கு வந்து சுடி வந்து போட்டுள்ள சாரீஸு அப்படி வந்து சுடி போட்டிருந்தாலும் மேலே வந்து ஒயிட் கலர் வந்து வேஷ்டி வந்து வெளியிலேயே அங்கே கொடுப்பாங்க, நம்ம வாங்கிக்கணும். அதை வந்து மேலே வந்து வேர் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். ஜென்ஸுக்கு வந்து ஷர்ட் வந்து போட்டு போகக்கூடாது, மேலே வந்து ஷர்ட் போடக்கூடாது, வேஷ்டி அந்த மாதிரி தான் வந்து உள்ளே வந்து போட்டு போகணும். அது மாதிரி இந்த உள்ளே வந்து என்னென்ன அலௌடு கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து வெளியில் வந்து வாங்கி வச்சுருவாங்க. ஏதாவது முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான டேப்லெட்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருக்கிறது மட்டும்தான் நம்ம உள்ளே வந்து வாங்கிட்டு போகலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன தெப்பல் மாதிரி ஒன்று இருக்கும், குளம், ஒரு குளம். அது வந்து ஒரு சூப்பரான ஒரு இதுவாகவே இருந்துச்சு. ஸோ வந்து அதில் வந்து கொஞ்சம் நேரம் நின்று அங்கே வேடிக்கை பார்த்துட்டு போகணும், நிறைய டைம் இருக்கனால. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா காலையில் 8 o'clock, அதுக்கப்புறம் 11:30க்கு, அப்புறம் வந்து ஒரு ஈவினிங் டைம் வந்து 5 o'clock, இந்த மாதிரி டைமில் தான் வந்து சாமி தரிசனம் பார்க்குறது வரைக்கும் அது ஒரு நல்ல டைமாகவே இருக்கும். ஸோ வந்து இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இது பண்ணுவாங்க. மார்னிங் டைம், மார்னிங் வந்து 8 o'clock, முன்ன 11 o'clock, அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் பார்த்திங்கன்னா 5, இந்த மாதிரி டைமில் வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணுவாங்க.
மீனா.
இதில் பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து உள்ளே வந்து படுத்திருக்க மாதிரி இருக்கும். அதாவது வந்து 4 கதவு, அதாவது சுவாமி தலையை பார்க்கறதுக்கு ஒரு கதவு, உடம்புக்கு ஒரு கதவு, இந்த மாதிரி கால் பாதத்தை பார்க்கறதுக்கு ஒரு கதவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 கதவு வச்சுருக்காங்க. இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இதுவாகவே இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்லா கூட்டமாக இல்லாமல் நாங்கள் போகிற டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நீங்களும் இந்த கோவிலை வந்து மிஸ் பண்ணாமல் போயிட்டு பார்த்துட்டு வாங்க இந்த வீக்கெண்ட் டைமில்.